ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி அனலில் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சுட்டாச்சு. இதை எடுத்துகிட்டு இன்னொரு 4 கத்திரிக்காய் சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து சுட்டு எடுத்தாச்சு. இப்போ தக்காளியை சுட்டு எடுத்துக்கலாம். இதிலே வந்து 2 பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது 2 பக்கமும் சுட்டாச்சு. இப்போ எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நெருப்பில் சுட்டது தான் இதோட தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். கருப்பாக இருக்கிறத மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். கத்திரிக்காவை வந்து ஆடையெல்லாம் எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. தக்காளி அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். கடாயில் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணால் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போது வந்து நம்ம சுட்டு தோல் உரிச்சு வச்சுருக்கா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் வந்து நம்ம தோல் உரிச்சு வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் அதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள், காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், உப்பு, காரம், உப்பு தேவையான அளவு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம தோல் சுட்டு தோல் உரிச்சு வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ ஒரு கொதி வந்தது. இதில் வந்து நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் நம்மளோட சுட்ட கத்திரிக்காய் தொக்கு ரெடி. சூப்பராக ஒரு 10 நிமிஷம் கொதிக்க 10 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வச்சு நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது வந்து சாதத்தோடையும் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.